Hello friends, welcome to Swasthik Kitchen three sixty. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை வச்சு சத்து மாவு கஞ்சி தான் பண்ண போகிறேன். ஒரு பாத்திரத்தில் நாலு கப் தண்ணி, ஒரு கப் சத்து மாவு, நாலு கப்புக்கு ஒரு கப் சத்து மாவு சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இருந்தால் சரியாக வேகாது, சாப்பிட முடியாது. ஸோ நீங்கள் கரண்டியை வச்சியும் நல்லா கலந்துக்கலாம், இல்லை கையிலையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கேஸில் வச்சு நல்லா குக் பண்ணணும். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா குக் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா நல்லா குக் ஆகிடும். இப்போ லிக்விடாக இருக்கிறது அப்புறம் கொஞ்ச நேரம் போக போக அப்படியே நல்லா திக்காகிடும். ரொம்ப ரொம்ப ஹெல்தி. பக்கத்தில் பால்வாடி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாவை கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இதில் நிறைய ஹெல்த் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷஸும் பண்ணி நம்ம சாப்பிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம கொஞ்ச நேரம் சோம்பேறித்தனம் பார்த்தோம்னா அவ்வளோதான், அது அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும். சரியாக வேகாது, சாப்பிடும்போது டேஸ்ட்டாக நல்லாவே இருக்காது. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இதை வந்து நிறைய மெத்தடில் நம்ம சாப்பிடலாம். தேங்காய் துருவல் போட்டு நாட்டு சக்கரை போட்டும் சாப்பிடலாம், இல்லைனா தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம், இல்லை வெறும் பால் சக்கரை போட்டு கூட சாப்பிடலாம், இல்லை நீர் மோர் உப்பு போட்டு கூட சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். ரொம்ப நல்லது, செம்ம ஹெல்த்தி உடம்புக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சத்து மாவு கஞ்சி கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப மா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. மார்னிங் ஹெல்த் ட்ரிங்க்குக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.